நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் எப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் யூனியன் பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விலை குறையும் பொருட்கள், விலை உயரும் பொருட்கள். பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி மத்திய அரசின் யூனியன் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த பட்ஜெட்டின் அடிப்படையில் என்னவென என்னென்ன பொருட்கள் விலை உயர்வதற்கான உள்ளது, அதேபோல் எந்தெந்த பொருட்களின் விலை விலை குறைய இருப்பதாக கூறப்படுகிறது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்கான யூனியன் பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். இதன் அடிப்படையில் எந்தெந்த பொருட்களின் விலை அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளது, அதேபோல் எந்தெந்த பொருட்களின் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதை பற்றியும் தெரிந்து கொள்வோம். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகளுக்கான சுங்க வரியை ரத்து செய்தார். மின்சார வாகன பேட்டரி, செல்போன் பேட்டரி உற்பத்தி பொருட்களுக்கும் சலுகை வழங்கப்பட்டது. மேலும் முப்பத்தி ஏழு மருந்துகளுக்கு சுங்க வரியில் சலுகை வழங்கப்படும் என்றும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்தார். இதேபோன்று எல்இடி, துத்தநாகம், லித்தியம் அயன் பேட்டரி மற்றும் பனிரெண்டு தனிமங்கள் மீதான சுங்க வரி கட்டணம் முற்றிலும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக மின்சார வாகன பேட்டரி தயாரிப்பிற்கான முப்பத்தி ஐந்து மூலப்பொருட்கள், மொபைல் பேட்டரி தயாரிப்பிற்கான இருபத்தி எட்டு மூலப்பொருட்களுக்கு சுங்க வரியில் இருந்து விலக்களிக்கப்பட்டுள்ளது. இதனால் செல்போன் மற்றும் மின்சார வாகனங்களின் விலை குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேபோன்று கப்பல் கட்டுமானத்திற்கான மூலப்பொருட்களுக்கு சுங்க வரியில் இருந்து விலக்களிக்கப்பட்டுள்ளது. உறைய வைக்கப்பட்ட மீன் பேஸ் மீன் பேஸ்ட், சுவையூட்டிகள் விலை குறையும். கடல் மீன்கள் உட்பட பல கடல் உணவுகளின் விலையும் குறையும். Leather belt, leather shoe, leather மேலாடைகள் உள்ளிட்ட லெதர் பொருட்களின் விலையும் குறைய உள்ளது. அதே சமயம் டிவி, டிவி பேனல், டிஸ்பிளே டிஸ்பிளேவிற்கான சுங்க வரி பத்து சதவீதத்திலிருந்து இருபது விழுக்காடாக அதிகரித்துள்ளது. இதனால் இந்தியாவில் தொலைக்காட்சி விலை அதிகரிக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. கைவினைப் பொருட்கள் ஏற்றுமதி காலம் ஆறு மாதங்களில் இருந்து ஒரு வருடமாக நீட்டிக்கப்பட்டுள்ளது. தேவைப்பட்டால் மேலும் மூன்று மாதங்களுக்கு நீட்டிக்க முடியும். அத்துடன் ஒன்பது புதிய தயாரிப்புகள் வரி இல்லாத பொருட்கள் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளன. மேலும் விளம்பரம் மற்றும் பின்னப்பட்ட துணிகள் ஆகியவற்றின் விலையும் அதிகரிக்க வாய்ப்பு கூறப்படுகிறது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு சார்ந்த கூடுதல் விவரங்கள் பற்றி கமெண்ட் செக்ஷன் பதிவுங்க. அந்த பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.